எல்லாருடைய சிவனே போற்றி. ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி. பராய்த்துறை மேவிய பரனே போற்றி.
கீழே உட்காந்துக்கோங்க.
ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி. சீரா திருவையில் ஆரா போற்றி. அண்ணாமலையம் அண்ணா போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி.
மலை மலையாரே போற்றி போற்றி.
வெற்றிவேல் முருகனுக்கு, அம்மா குலம் முருகனுக்கு, அம்மா குலம் பாலமுருகனுக்கு அரோரா.
அரோரா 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 அரோரா.
பாத பூஜை பாதம்.
சக்திஹஸ்தாய தீமஹி தன்னோ ஸ்கந்த பிரச்சோதயாத். சுப்பிரமணியாய நமः. சுப்ரமணியோகும் சுப்ரமணியோகும். பேசாதீங்க, அமைதியா இருங்க. அமைதியா இருந்தாதான் எல்லாத்தையும் கேட்கும். பேசாதீங்க.
பட்டு வஸ்திரத்தினால துடைக்கிறது முருகனுக்கு.
தானியம் தனம் வஸ்திரலாபம் சர்வம் வஸ்திரம் தீர்க்கமாயுः.
ஊஞ்சல் பாட்டு, கண்ணூஞ்சல். ஊஞ்சல் ஊஞ்சல் பாட்டு போடுப்பா.
கொடுக்கணுமா? அப்படியே பாஸ் பண்ணிருங்க. எந்திரிங்க, எந்திரிச்சு கொடுத்துருங்க. கடைசியாக கொண்டு கொடுங்க. நாங்க போயிடுச்சு.
பேசாதீங்க, அமைதியா இருந்தீங்கன்னா தான் எல்லாத்தையும் கேட்கும். எல்லாரும் கொஞ்சம் அமைதியா இருங்க. சொல்றதை கேட்டாதான் உங்களுக்கு என்னன்றது புரியும். இப்ப கொடுக்குற மஞ்சள் அரிசியை என்ன பண்றேன்னு சொன்னாதான் உங்களுக்கு புரியும். அதனால கொஞ்சம் அமைதியா இருந்தீங்கன்னா தான் என்னென்ன பண்றோன்றது. கொஞ்சம் அமைதியா இருங்க.
நாலு. ஆத்ம சுத்தி. ஆன்மா பாசங்களாகிய அழுக்கு நீங்கி சுத்தி பெறுவதற்கான வழியை கூறுவதாகும்.
ஆத்தும சுத்தி.
திருச்சிற்றம்பலம்.
ஆடுகில் கிளை கூத்துடையான் கழற்கல்விலையல் பொருகி
பாடுகின்றிலை பதைப்பதும் செய்கிலை பணிகிலை பாதமலர்.
சூடுகில் கிளை சுத்துகின்றதும் இல்லை துணையிலி பின நெஞ்சே.
தேடுகின்றிலை தெருவுதோரலரிலை செய்வதொன்றறியேனே.
அறிவில்லாத என்னை புகழ்ந்தாண்டு கொண்டு அறிவதை அருளி மேல்.
நெறியெல்லாம் புலம் ஆக்கிய எந்தையை வந்தனை அறுப்பானை.
பிரிவில்லாதையில் நருள்கள் பெற்றிருந்து மாறாடுதி பின்ன நெஞ்சே.
கிரியெல்லாம் மிக கீழ்ப்படுத்தாய் கெடுத்தாய் என்னை கெடுவாரே.
மாறி நின்றனை கெடக்கிடந்தனையம் மதியிலி மட நெஞ்சே.
தேறுகின்றிலம் இனி உனை சிக்கென சிவனவன் திரள் தோள்மேல்.
நீரு நின்றது கண்டனையா என்னும் நெக்கில்லை இக்காயம்.
கீறுகின்றிலை கெடுவதுன் பரிசிது கேட்கவும் கில்லேனே.
கித்தவா மனமே கடுவாய் உடையானடிநாயேனை.
விற்றேலா மிக ஆழ்வதற்குரியவன் விரை மலர் திருப்பாதம்.
முத்தில்லா இளம் தளிர் பிரிந்திருந்தி உண்டன எல்லாம் முன்.
அற்றவாறும் நின் அறிவும் நின் பெருமையும் அளவருக்கில்லேனே.
அளவறுப்பதற்கு அரியவன் இமையவர் கடியவர் கெளியானம்.
களவறுத்து நின்று ஆண்டமை கருத்தினுள் கசிந்துணர்ந்திருந்தேயும்.
உலகறுத்து உன்னை நினைந்து உள்ளம் பெருங்களன் செய்ததும் இல்லை நெஞ்சே.
பலகருத்துடையான் கடல் பணிந்திலை பரகதி புகுவானே.
புகுவதாவதும் போதரவில்லதும் பொல்நகர் புகப்போதற்கு
புகுவதாவதும் எந்தையும் பிரான் என்னை ஆண்டவன் கழற்கன்பு.
நெகுவதாவதும் நித்தலும் அமுதொடு தேனொடு பால் கட்டி
மிகுவதாவதும் இன்றேனின் மற்றிதற்கு என் செய்கேன் வினையேனே.
வினை என்கோல் உடையார் பிறரார் உடையானடிநாயேனை.
திணையில் பாகமும் பிரிவது திருக்குறிப்பன்று மற்றதனாலே.
முனைவல் பாதனல் மலர் பிரிந்திருந்தான் முட்டிலேன் தலைகீரேன்.
இணையன் பாவனை இரும்புகள் மனம் செவி இன்னதென்று அறியேனே.
ஏனையாவரும் எய்திடலுற்று மற்ற இன்னதென்று அறியாத
தேனை ஆனையை கரும்பினின் தேரலை சிவனையன் சிவலோக.
கோணை மானன நோக்கித்தல் கூரனை குறுகில நெடுங்காலம்.
ஊனையானிருந்து ஓம்புகின்றேன் கெடுவேன் உயிர் ஓயாதே.
ஓய்விலாதன உவமனில் இறந்தன ஒல் மலர்த்தாள் தந்து
நாயிலாகிய குலத்தினும் கடைப்படும் என்னை நன்னெறி காட்டி.
தாயில் ஆகிய இல்நருள் புரிந்தயம் தலைவனை நனி காணேன்.
தீயில் வீழ்கிலேன் தின்வரை உருள்கிலேன் செழுங்கடல் புகுவேனே.
வேனில் வேல்கண்ணை கிழித்திட மதி சுடும் மதுதனை நினையாதே.
வானிலாவிய நோக்கியர் படிரிடை மத்திடு தயிராகி.
தென்னிலாவிய திருவருள் புரிந்தயம் சிவநகர் புகப்போகேன்.
ஊனிலாவியை ஓம்புதல் பொருட்டின்னும் உண்டொடுத்திருந்தேனே.
திருச்சிற்றம்பலம்.